வரி வரியா விதிச்சு வரி குதிரையா மாறிடுவாரா டொனால்ட் ட்ரம்ப்னு தெரியல. தொடர்ச்சியாக வரி தொடர்பாகத்தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக சுமார் 4 கோடிக்கு மேற்பட்டோர் வெளிநாட்டினர் பணியாற்றி வராங்க. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு பல்வேறு உரிமைகள், சலுகைகள் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில the one big beautiful bill அப்படின்ற ஒரு மசோதாவை வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வரையறை செய்திருக்காராம். இதுல வந்து வெளிநாட்டினருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவில் பணியாற்றுகின்ற வெளிநாட்டவர்கள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு பணம் அனுப்பினால் 5% வரி விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியாக ஒரு புதிய அறிவிப்பு வெளியாக இருக்கிறதா. இதனால 4 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க. இந்த புதிய வரி விதிப்பால 45 லட்சம் இந்தியர்கள் நேரடியாக பாதிக்கப்பட போறதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா மேல கரிசனை மாதிரி இருக்கு, கோவப்படுற மாதிரி இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குன்னு தான் தெரியல. கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி இந்திய, சீனா உள்ளிட்ட நாடுகளின் பல்வேறு நாடுகளுக்கு பரஸ்பரமான வரி விதிப்பை ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தார். அதற்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தை மூலமாக சீனாவினுடைய கைகள் உயர்ந்தன. அதற்கு பிறகு இறங்கி வந்த ட்ரம்ப் வந்து பரவாயில்லப்பா, நாங்க பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்கி வந்திருந்தாரு. ஆனாலும் கூட ஊமை குத்தாக குத்தி கொண்டிருக்கார். குறிப்பாக இந்தியாவுக்கு ட்ரம்ப் தொடர்ச்சியாக குத்தி கொண்டுதான் இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவுல முழு வரி விலக்கு வழங்குவதற்கு இந்தியா சம்மதித்திருக்கிறது. வரி இல்லாத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இந்தியா விருப்பம் தெரிவித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சமீபத்தில் பேசியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஏன்னா ட்ரம்ப் சொல்லியிருக்காரு இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி. இந்தியா என்னமோ அறிவிக்கல. ட்ரம்ப் எல்லா நாடுகள் தொடர்பாகவும் இப்படி கருத்து தெரிவிப்பது சரியானதாக இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவினுடைய பொருட்கள் மீது 100% வரி விதிப்புக்கு கூட இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பேசியிருக்காரு. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கின செய்தியில தான் இந்த விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுக்கு நாங்க முக்கியம் என்பது இந்தியாவுக்கு தெரியும், அதனால இறங்கி வருவதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ட்ரம்ப். ஒரு பக்கம் பாகிஸ்தான் பிரச்சனை நான் தான் முடிச்சு வச்சேன்னு சொன்னவர் இப்ப மறுபடியும் இந்தியாவோட வரி விளையாட்டுகளை ஆரம்பிச்சிருக்காரு. என்ன செய்ய போறாரோ தெரியல, பாப்போம்.